வந்திருக்க. நல்ல வார்த்தை கேட்டு உன் குடும்பத்துல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம முன்னேற்றத்துக்கு முதல்ல போகணும். என் பிள்ளைகளுக்கு முதல்ல பாருன்னு கேட்டு வந்திருக்க. உன் பிள்ளைகளுக்கு சரியான பாதையை பூட்ட முடியல என்னால, யாரால மறந்துடக்கூடாது.
ஒன்றுமே தெரில, கண்ணு
ஆனா சரியான பாதையை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
கண்ணு தெரில.
அது என்னுடைய கடமை இருக்கு. அதை முடிச்சு கொடுன்னு கேட்டு முடிச்சு கொடுத்துருவோமா? அதே போல நான் போற பாதையில எனக்கு பக்கபலமா என் தெய்வம் கூட நிக்குதா நிக்கலையான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் எல்லா காரியங்களையும் வெற்றி அடையணும்னு நினைச்சு முதல்ல இருந்தேன். ஆனா இன்னைக்கு தடையா நிக்குது. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு முழுமையை அடையாம நான் நிக்கிறேன். எனக்கு முழுமையாக்கி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். இந்த அப்பனை கூட கூப்பிட்டு போகணுமாடா? நான் இப்ப என்னடா சொன்னேன்? இதுக்கு முன்னால எல்லாம் செஞ்சு முடிச்சேன். இன்னைக்கு முழுமையடையாம நின்றுக்கிட்டு இருக்கேன். என்ன முழுசா கூப்பிட்டு போ, என்ன முழுசா வைகின்னு கேட்டு வந்திருக்க. ஏதாவது மாத்தி சொன்னேனா? சொல்ற வார்த்தை புரியல. என்னுடைய வார்த்தைகள் தான் மாறி இருக்கும். ஆனா அது அதோட தான் இருக்கும். ஏன்னா அப்படித்தான் என்னுடைய வாக்கு முறையே. சொல்ற வார்த்தை புரியுதுல? கண்டிப்பா செஞ்சு கொடுக்குறேன். பக்கபலமா நிக்கணுமா? வர்றேன்டா, உன் கூடயே வர்றேன், உன் உடலுக்குள்ள ஏறுறேன் இன்னைக்கு. சொல்ற வார்த்தை புரியல? கண்டிப்பா அடுத்தபடி உனக்கு போறதுக்கும் அதே போல செய்யற பாதையில செஞ்ச விஷயத்தை சரியா செய்ய வச்சு தர்றேன். வழியில பிடித்து கொடுக்குறேன்டா. இந்த கையில உனக்கு இந்த கையில கொடுக்குற விஷயங்களை, அதாவது நல்ல வார்த்தை முன்கூட்டியே நடத்தி முன்கூட்டியே செய்ய வச்சு தர்றேன். சரிதானா? அதே போல உன்னை வெளியே ஏத்துனவங்க முன்னால உன்னை வாழ்ந்து காட்ட வச்சு தர்றேன். உனக்கு தனிப்பட்டு உட்கார வச்சு கொடுக்குறேன். சந்தோஷம். தயாரா இருக்கியா? தயாரா இருக்கியா? எந்த ஊர்ல இருந்து வர்ற? செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். மேல உன்னை ஓட்டி கொடுக்குறேன், மேல பலமாக்கி கொடுக்குறேன். பக்க பலமா உன் வலதுள்ள வந்து உட்கார்றேன். மறந்துடக்கூடாது மனே. இந்த 18ஆம் படியை எப்பயுமே கூப்பிட்டு போ. மறந்துடக்கூடாது மனே. உன் காரிய வெற்றி அடைய நான் வருவேன். மண்டிட்டு வாங்க. இது இப்படி நான் சொல்லிட்டேனே, உன் பிள்ளைக்காக சொல்லிட்டேனடா. பதில் சொல்லுவேன். எல்லாமே கேள்வி வச்சுட்டேன். பதில் கண்டிப்பா தீர்வு கொடுப்பேன். சொல்ற புரியுதா புரியலையா? உன் பிள்ளையோட கடமை எனக்கு முடியாம இருக்கிறத முடிச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்க. சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. சொன்னது புரிஞ்சா புரியலையா? நான் முதல்ல இந்த வார்த்தையை வச்சேனா இல்லையா? ஏதாவது மாத்தி சொன்னா மண்டிட்டு வாங்க. இதை எப்பவுமே உன் கூட வச்சுக்க. வலதுள்ள கண்டிப்பா வந்து நிற்பேன். இதுக்கு மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சு உன் பக்கத்துல பக்கபலமா வச்சுக்க. அதாவது எதுல வச்சுக்கிட்டாலும் சந்தோஷம். இதை உன் பிள்ளைகளுக்காக கொடுத்துருக்கேன். உன் பிள்ளைக்கு நல்லது முடிஞ்சு சரியாகி கொடுத்து வாழ வச்சு காட்டுறேன். சொல்ற புரியுதுல? கண்டிப்பா முன்னேற்றம் ஏற்படுத்திக்கிட்டு உன் குடும்பத்துக்கு உன் பிள்ளைகளுக்கும் உனக்கு பக்கபலமா வந்து நிற்பேன், வலதுள்ள நிற்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்கேன். மறந்துடக்கூடாது ரமணே. உனக்கு நான் நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். அதாவது உனக்கு ஏற்பட்ட பாதிப்புல இருந்து உனக்கு பக்கபலமா நின்று உன் கூட வழித்துணை வருவேன். வாழ்ந்து காட்டுறேன் மற்றவன் முன்னால. போதுமா?